abarimidhavelan பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகாஷ் ஜே. திருப்புகழ் Subliminals அப்புறம் முருகனுடைய அஃபர்மேஷன்ஸ் கேட்கறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்றதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் உங்கள் ஹெல்த்தில் ரொம்ப கான்ஷியஸாக அக்கறையாக இருக்கிறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கானது தான். சரி, இது எப்படி வேலை செய்யுது அப்படின்றத நம்ம விரிவாக பார்க்கலாம். முதல்ல உங்களுடைய ஹெல்த் ரிலேட்டடாக நீங்கள் எதனா ஒரு விஷயங்களை நீங்கள் ஓவர் கம் பண்ணுறீங்கன்னா அடிக்கடி இந்த முருகனுடைய அஃபர்மேஷன்ஸும் சரி சப்ளிமினலும் சரி அது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த அஃபர்மேஷன்ஸ்னால் என்ன, சப்ளிமினல்ஸ்னால் என்னன்னு பார்ப்போம். அஃபர்மேஷன்ஸ்னால் என்னன்னா நேர்மறையான வார்த்தைகள். அதாவது முருகன் அருளால் என் உடல் ஆற்றலுடனும் ஆரோக்கியமாகவும் இருக்குது, முருகனுடைய அருளால் என் உடல் ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்குது இப்படின்றதான் நேர்மறையான வாக்கியங்கள். அதுவே சப்ளிமினல்ஸ் அப்படின்னா முருகனுடைய திருப்புகழ்லாம் இருக்குல்ல, உடல் ஆரோக்கியத்துக்கான திருப்புகழ்லாம் இருக்குது. அது எல்லாத்தையும் நம்ம மெல்லிய ஓசைகள், அதாவது மெல்லிய வால்யூம் ரொம்ப கம்மியான லெவலில் வச்சு அது உங்களுக்கு கேட்காது, உங்கள் ஆழ்மனதுக்கு கேட்கும். சரி, இந்த ரெண்டு விஷயத்து பார்த்தீங்கன்னா திருப்புகழும் சரி அஃபர்மேஷன்ஸ் சரி எப்படி நமக்கு வேலை செய்யுது. அஃபர்மேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு கான்ஷியஸாக, அதாவது உங்கள் ம மனசில் பதிகிற மாதிரி உங்களுக்கு நேரடியாக எல்லாம் புரிகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்கள் ஆழ் மனதில் பதியும். அதுவே சப்ளிமினல்ஸ்னால் உங்களுக்கு எதுவும் கேட்காது, உங்களுக்கு புரியாது. நீங்கள் வெறும் மியூசிக்கை மட்டும்தான் கேட்பீங்க. அது நேரடியாக உங்கள் ஆழ்மனதை போய் ஹிட் பண்ணும். எப்படின்னா ஒரு பைபாஸ் மாதிரி. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு ரெண்டு பேர் எடுத்துக்கலாம். ஏ கார்த்தின்னு ஒரு ஆள், அடுத்தது பி வேலு அப்படின்னு ஒரு ஆள். ரெண்டு பேருக்கு எடுத்துக்கிட்டோன்னா கார்த்தி அஃபர்மேஷன்ஸை மட்டும் கேட்குறாரு, வேலு வந்து சப்ளிமினல்ஸ் மட்டும் கேட்குறாரு, திருப்புகழ் சப்ளிமினல்ஸ். இது ரெண்டுத்தையும் ஒரு குறைஞ்சபட்சம் முப்பதுலேருந்து தொண்ணூறு நாட்கள் வரைக்கும் ரெண்டு பேரும் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. கார்த்தி வந்து அஃபர்மேஷன்ஸை தொடர்ந்து கேட்குறாரு முப்பதுலேருந்து தொண்ணூறு நாளைக்கு. அதுவே வேலு வந்து அவரும் இதே மாதிரி தொடர்ந்து கேட்குறாரு. ஆனால் அவர் பேரும் கேட்குறப்ப இவருக்கு கார்த்திக்கு வந்து இவருக்கு அறுபது நாளில் கிடைக்கிற பலன் வந்து வேலுக்கு முப்பது நாள்லேயே அதுக்கான பலன் வித்தியாசம் தெரியும். சப்ளிமெண்ட்ஸும் ரொம்ப நல்லது, அஃபர்மேஷன்ஸும் ரொம்ப நல்லது. ரெண்டுமே நேர்மறையான விஷயங்கள் தான். அஃபர்மேஷன்ஸுக்கு பலன் வந்து கிடைக்கும், கொஞ்சம் லேட்டாக இருக்கும், அவ்வளோதான். ஆனால் சப்ளிமெண்ட்ஸ் வந்து சீக்கிரம் அதுக்கான வித்தியாசம் தெரியும். ஆனால் நமக்கு ஒன்றும் புரியாது. இதை வந்து நம்ம எப்படின்னா முப்பதுலேருந்து தொண்ணூறு நாட்கள் கண்டிப்பாக கேட்கணும். ஒரு நாள் விடக்கூடாது. ஒரு நாள் விட்டாலும் அடுத்த நாள்லேருந்து திரும்ப முதல்லேருந்து முப்பதுலேருந்து தொண்ணூறு நாள் அப்படின்னு தான் எடுத்துக்கணும் கணக்கு. ஒரு நாள் விட்டாலும் முதல்லேருந்து திரும்ப ஆரம்பிக்கணும். சரி, முருகனுடைய இந்த ஹெல்த் அஃபர்மேஷனும் திருப்புகழ் சப்ளிமினலும் எப்படி நான் கேட்குதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஏற்கனவே நான் வீடியோஸ் போட்டிருக்கேன் ரெண்டு, அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் பார்த்து பயன்பெறுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன்.